ஏன்னா இன்னைக்கு முக்கிய ப்ரூஃபா ஆதார் கார்டு அப்படிங்கிறது தேவைப்படுது. குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்கறதுலேருந்து எந்த ஒரு தேவைக்குமே ஆதார் கார்டு தான் ரொம்ப முக்கியமான.
இந்த ஆவணமா கேக்குறாங்க.
ஆதார் கார்டுல நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லா சேஞ்சஸுமே நம்மளால ஆன்லைன்ல பண்ண முடியாது. ஒரு சில சேஞ்சஸ் மட்டும்தான் ஆன்லைன்ல பண்ணுவாங்க. இதுக்காக ஒன் டே நம்ம ஸ்பெண்ட் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்ல தாலுகா ஆஃபீஸுக்கோ போய் தான் நம்ம ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது மாதிரி ஆதார் கார்டு எடுத்து 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்கெல்லாம் திரும்ப ஆதார் கார்டை ரினியூவல் பண்ற மாதிரி அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு நமக்கு டைமிங் கொடுத்திருந்தாங்க. இன்னும் பண்ணாதவங்க தயவு செய்து அதை ஃபர்ஸ்ட் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா நம்மளுடைய ஆதார் கார்டே கேன்சல் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். தமிழக அரசு ஒரு சில சேஞ்சஸை ப்ரௌசிங் சென்டர்லேயே, அதாவது இ சேவை மையத்திலேயே நீங்க அந்த சேஞ்சஸை செஞ்சுக்கலாம், அது ஃப்ரீயா அப்படின்னு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க. UIDAI அமைப்பு ஜூன் 14, 2025 வரை உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம் போன்ற தகவல்களை ஆன்லைன் மூலமாக இலவசமாக புதுப்பித்து கொள்ளும் வாய்ப்பை கொடுத்துள்ளது. அதற்கு மேல் அப்டேட் செய்தால் சேவை கட்டணம் 50 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்க இந்த சேஞ்சஸை ஆன்லைன்ல தான் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. நீங்க ஆன்லைன்ல பண்ணும் பொழுது ஆன்லைனுக்கான ஃபீஸ் மட்டும் கொடுத்தா போதும். மிச்சப்படி ஆதார் கார்டுக்கான அந்த 50 ரூபாய் அப்படிங்கிறது வசூல் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாருமே credit card யூஸ் பண்றோம். அந்த credit card யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு சில அப்டேட். ஜூன் 1 முதல் கிரெடிட் கார்டிலிருந்து ஏதேனும் பில் அல்லது இஎம்ஐ தானாக ஆட்டோ டெபிட் செய்ய தவறினால் 2% அபராதம் விதிக்கப்படும். credit card மூலம் பெட்ரோல், டீசல் வாங்குவதற்கும் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். வங்கிகள் இப்பொழுது கிரெடிட் கார்டுகளுக்கான ரிவார்டு பாயிண்ட்களை கொடுப்பதிலும் மாற்றம் செய்துள்ளன. அதாவது நம்ம கிரெடிட் கார்டுல ஒரு பொருளை வாங்கிட்டு அதை இஎம்ஐ வழியா தான் நம்ம மந்த்லி மந்த்லி பே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை ஏதாவது ஒரு மாசம் நம்ம பே பண்ண தவறினா இதுக்கு 2% அபராதம் கூடுதலா விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம credit card யூஸ் பண்ணி நம்ம பெட்ரோல் டீசல்லாம் வாங்கும் பொழுது இதுக்கு அதிக கட்டணமும் வசூலிக்க போவதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டா எஃப்டி மீதான வட்டி விகிதங்கள் குறைப்பு. அதாவது பிக்ஸ்டு டெபாசிட்ல அமௌண்ட் போட்டு வச்சிருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு கொடுத்து வந்த வட்டி வீதத்திலிருந்து குறைக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க.
ஜூன் 6ஆம் தேதி இந்திய ரிசர்வ் வங்கி நிதி கொள்கை கூட்டம் நடைபெற உள்ளது. ரிசர்வ் வங்கி தொடர்ந்து ரெப்போ வட்டிகளை குறைக்கும் என்பதால் நிலையான வைப்பு நிதிகள் மீதான வட்டிகளை அதனால் நம் சேமிப்பிற்கான சரியான பலன் கிடைக்காமல் போகும். தற்போது அனைத்து வங்கிகளுக்கும் எஃப்டிகளுக்கு 6.5% 7.5% வரை வட்டி வழங்குகின்றன. ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை மாற்றினால் எஃப்டி மற்றும் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்கள் மாறும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதாவது ரிசர்வ் வங்கியானது ஜூன் 6ஆம் தேதி நிதி கொள்கைக்கான கூட்டத்தை நடத்துறதா இருக்காங்க. இந்த கூட்டத்தை நடத்தும் பொழுது ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்கும் பொழுது எஃப்டிக்கான வட்டி விகிதமும் குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் பேங்க்ல இருந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல தகவலுக்கு தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.